முட்டி வலிக்கான மருத்துவம். முட்டி ஏன் வலிக்குது? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்து யாருமே சாப்பிட்றதே கிடையாது. காலை மடக்கி போட்டு நல்லா சமணம் போட்டு உட்காந்து சாப்பிடணும். அதெல்லாம் இன்றைக்கி கிடையாது. எல்லாருமே போய் போய் ஸ்டூல்லையும் சேர்லேயும் உட்காந்துட்டு சாப்பிட்றாங்க. அப்போ கால் வந்து மடங்காது, படி ஏறுறது கிடையாது. இன்றைக்கி மின் தூக்கியிலே போய்கிட்டு இருக்காது, அந்த கால் மடங்காது. அப்போ மடக்கி உட்காரும்போது முட்டி வலிக்க ஆரம்பிச்சிடும். யாருமே மிதிவண்டி சைக்கிள் ஓட்டுறதே கிடையாது. ஏன்னா அந்த காலுக்கு நல்ல வேலை இருந்துச்சு, அப்போ வந்து ஆரோக்கியம் அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி எதுவுமே இல்லாததால் மூட்டு வலி வந்துடுது. அந்த மூட்டு வலியை சரி செய்ய வேலிப்பருத்தி, மரமஞ்சள், சின்ன வெங்காயம், கிராம்பு இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
முட்டி வலிக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வேலிப்பருத்தி இலை, இது கூட 7 கிராம்பு, மரம் மஞ்சள் ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறணும். முட்டியில் போடுறதுக்கு அப்படின்ற அளவுக்கு சின்ன வெங்காயம், இது எல்லாமே கூட விழுது மாதிரி போட்டு நல்லா அரைச்சி எங்கெல்லாம் வீக்கம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து தடவிக்கிறணும். துணி போட்டிங்கனாக்கா துணியிலே சாரெல்லாம் ஒட்டிக்கிறோம். முட்டியில் வந்து எங்கே வலிக்குதோ அங்கெல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு உட்காந்துருங்க. இரவில் போட்டிங்கனாக்கா பகலில் வந்து வெந்நீர் வச்சு லேசாக இலை வெந்நீர் வச்சு கழுவிடுங்க. முட்டி வலின்றதே இருக்காது.
முட்டி வலிக்கு வேலிப்பருத்தி, மரமஞ்சள், சின்ன வெங்காயம், கிராம்பு இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்து வச்சுருக்கு. இதை அந்த முட்டி மேலே தடவிட்டு அப்படியே ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் வெந்நீர் வச்சு கழுவுனீங்கன்னா நல்லது. இல்லைனா இரவில் போட்டு காலையில் எழுந்திரிக்கும் போது வெந்நீர் வச்சு கழுவுனீங்கன்னா ஒரு 2 நாளில் முட்டி வலி குறைஞ்சிரும். ஆனால் இது போட்ட அன்னைக்கே வலி குறையும். இந்த வலி குறையிறதுக்கு, முட்டி வலி குறையிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.